நீங்க அமருங்க. முதல் மொழி என்பது தாய்மொழி, அதாவது அதுதான் முதல் மொழி என்று மொழியியல் உலகம் சொல்கிறது. அதற்கு பிறகு கற்றுக்கொள்கிற மொழியை இரண்டாம் மொழி என்று குறிப்பிடுகிறோம். அதுபோல அயன்மொழி என்று ஃபாரின் லாங்குவேஜ் என்று மூன்றாவது பிறகு கற்றுக்கொள்கிற மொழியை சொல்கிறோம். முதல் மொழி என்பது நாம் எந்த மொழியை சிந்திக்கிறோமோ அது முதல் மொழி. இரண்டாம் மொழி என்று சொல்கிற பொழுது பள்ளியில் கற்றுக்கொள்கிற வாய்ப்பு, அதே சமயத்தில் வெளியில் பேசுகிற வாய்ப்பும் இருக்க வேண்டும். அயன்மொழி என்பது பள்ளியில் மட்டும் கற்றுக்கொள்ளக்கூடிய, வெளியில பேசக்கூடிய வாய்ப்பு இருக்காது சொல்வாங்க. அந்த அடிப்படையில இதுதான் மொழியியல் உலகத்தில் இருக்கிற கருத்து. சிங்கப்பூர் எப்படி என்று சொன்னால், ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் என்று ஆங்கிலத்தை சொல்வார்கள் எல்லோருக்குமே. செகண்ட் லாங்குவேஜ் என்று அவரவருடைய தாய்மொழியை சொன்னார்கள். வந்து செகண்ட் லாங்குவேஜ் என்று தாய்மொழியே செகண்ட் லாங்குவேஜ் என்று சொன்னார்கள். இது ஒரு காலம். அதற்கு பிறகு சீனர்கள் நினைத்தால் செகண்ட் லாங்குவேஜ் என்று தாய்மொழி சொல்லக்கூடாது என்று மதர் டங் லாங்குவேஜ் என்று இப்படி மாற்றினார்கள். இது ஒரு கருத்து. அடுத்தாற் போல எனவே வந்து செகண்ட் லாங்குவேஜ் என்று தாய்மொழியை சொல்லி கற்றுக் கொடுத்த காலம் உண்டு. இப்பொழுது மதர் டங் லாங்குவேஜ் என்று பெயரை மாற்றிவிட்டார்கள். முதல் மொழி என்று ஏன் ஆங்கிலத்தை சொன்னார் என்றால், பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் என்ற கருத்தில் சொன்னார், முதன்மை என்று கருத்தில். அந்த அடிப்படையில் சொல்ல போனால் அங்க வந்து சீனம், மலாய் என்று இருந்தாலும் கூட எல்லோருக்கும் பொதுவாக இருக்கின்ற ஆங்கிலத்தை தான் அவர்கள் முக்கியமாக கருதார்கள். அதனால் அந்த நாட்டை உருவாக்கிய கருதப்படுகின்ற பிரதமர், முன்னைய பிரதமர் லீ அவர்கள் மிக சிந்தனையோடு, தொலைநோக்கு சிந்தனையோடு இதை செய்தார். சீனத்தை அந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக்கி சீனர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 75 விழுக்காடு சீனர்கள் உள்ள நாடு. அந்த மாதிரி செய்யாமல் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிற ஆங்கிலத்தை பயன்படுத்தினார். நோக்க ஆங்கிலம் தான் இப்பொழுது அங்கே பயிற்று மொழி. Tamil அல்லது சீனம் அல்லது மலாய் மொழி கட்டாயம் படிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஏன் என்று கேட்டால், ஆங்கிலத்தின் வழியாக உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கும் வணிகத்தை வளர்ப்பதற்கும் விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்வதற்கும் இந்த கட்டாயம் ஆங்கிலம் தெரிய வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. அதே சமயத்தில் தாய்மொழி கல்வியினுடைய நோக்கம், அதாவது பண்பாட்டையும் அறநெறி கருத்துக்களையும் ஒழுக்கலாறுகளையும் வேல்யூஸ் என்று சொல்லக்கூடியவற்றையும் அவரவருடைய மூலத்தை வேர் என்று சொல்கிறோமே அதை தெரிந்து கொள்வதற்கும் தாய்மொழி கல்வி அவசியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். எனவே இந்த வகையாக இருமொழி கொள்கை, உலகத்தோடு உறவாட ஆங்கிலம், உணர்வோடு பண்பாட்டோடு பண்போடு அறநெறி கல்வியோடு இருக்க அவரவருடைய தாய்மொழி. இப்படி இந்த வகையாகத்தான் அங்கே சிங்கப்பூரில் இருக்கிற கொள்கை, அந்த இருமொழி பைலிங்குவலிசம் என்று சொல்லக்கூடிய இருமொழி கொள்கை இருக்கிறது. ஆங்கிலம் தான் அங்கே பயிற்று மொழி. எனவே ஆங்கிலத்தின் வழியாக உலகத்தோடு உறவு கொள்ள முடியும் என்பது அவருடைய நம்பிக்கை.
கருத்து.
நன்றி ஐயா. இப்போ ஆங்கிலத்தில் படித்தவர்களுக்கு தான் நிறைய வேலை வாய்ப்பு அதிகம் இல்லையா? அந்த உணர்வுபூர்வமாக படிக்கக்கூடிய தமிழில் படித்தவர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கின்றன?
அதாவது ஆங்கிலத்தின் வழியாக கற்றுக்கொண்டு எல்லா கட்டாயம் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்று மொழியாக வேண்டும். குட் இங்கிலீஷ் மூவ்மெண்ட் என்று வைத்திருக்கிறார்கள், நல்ல ஆங்கிலம் பேசுவது என்று இயக்கம் வைத்திருக்கிறார்கள். அதுபோல அவர்களுடைய தாய்மொழியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல வகை. ஆனால் கல்வி வேலை வாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால் தமிழை ஒரு, அதாவது ஒரு செகண்ட் லாங்குவேஜ், இரண்டாவது தாய்மொழி நிலையில தான் படிக்கிறார்களுடைய பிரைமரி, அதுபோல செகண்டரி, அந்த அப் டு ஏ லெவல் படிக்கிறார். பிஏ கூட Tamil படித்தால் தமிழாசிரியராக இருக்கிற வேலை ஒன்று, அது ஒரு வேலை. ஆனால் எல்லோரும் தமிழாசிரியராக ஆக முடியாது. அதை தவிர வானொலி, அதுபோல Tamil முரசு தமிழை முதன்மை நிலை கொள்கிறவருக்கு வேலை வாய்ப்பு குறைவு. ஆனால் ஆங்கிலத்தில் தான் பல வகையான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பொதுவாக என்னன்னு சொன்னால், அந்த நாட்டுடைய மக்கள் தொகையை நீங்கள் பார்த்தீர்களானால் 8.5 மில்லியன் மக்கள் மொத்த மக்கள் தொகை, அதுல 8.9 இந்தியர்கள், அதுல 65 விழுக்காட்டினர் தான் தமிழர்கள். அதனால தமிழை முதன்மையாக வைத்து தொழில் நடத்துவது என்றால் தமிழாசிரியராக வர முடியும். அது தவிர சில இடங்களில், அதாவது வானொலி போன்ற இடங்களில் கூட அது வர முடியும். அது தவிர பெரிய வேலை வாய்ப்புக்கு இடமில்லை.
நன்றி.
வேற வினாக்கள்?
வணக்கங்க, அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எழில் வசந்தன், புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கேன். அம்மையார் அம்மையாரை நோக்கியது. நீங்க குறிப்பிட்ட செய்தியில ஜப்பான் மொழிக்கு மூல மொழி இருந்திருக்கலாம் Tamil என்று குறிப்பிட்டிருந்தீங்க. அதுக்கான சான்று ஆதாரம் ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
அதுக்குரிய சான்றாதாரங்கள் நிறையவே இருக்கு. நிறைய எழுத்துக்கள் ஜப்பானிய மொழியில தான் பதிவு செய்யப்பட்டிருந்தன. தமிழ்லையும் நாங்கள் சில நூல்கள் எழுதியிருக்கிறோம், ஆங்கிலத்திலும் இருக்குது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேணும்னா அந்த வரலாற்று தரலாம்.
நன்றி.
அரங்க தலைவர் திரு அவர்களுக்கும், எங்கள் நாட்டிலிருந்து வந்திருக்கும் பேராசிரியர் அவர்களுக்கும், திருமதி சண்முகதாஸ் மனோன் அவர்களுக்கும், திருமதி ராஜநாராயணன் அவர்களுக்கும் எங்கள் நாட்டின் சார்பில் நன்றி, சிங்கப்பூரின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், மிக பொருத்தமான எங்களுக்கெல்லாம் பிடித்தமான தலைப்பில் அத்தனை பேரும் சிந்தனை தூண்டிவிட்டீர்கள்.
திருமதி ராஜநாயகத்திடம் ஒரு கேள்வி. தமிழுக்கு ஆங்கிலத்தில் கேட்கலாமா? Okay. You are mentioning that the Tamil seat has been removed at Munich or in Germany. Can enthusiasts do something about it, or can somebody else do something about it? Because if people like you who have become interested in language and have done so much and have brought youngsters to Tamil language, that makes me think like that. And another sub-question I like to ask is, how many youngsters are still interested along your line, like you, to learn Tamil language? Because we have to do something. The chair was there originally. To bring it back, it should be the work of people like you and people like us who are outside the country. I hope something should be done for this. Thank you for pointing the thing. Thank you.
Thank you for your question. To answer the last question first, there are always some young people who are interested to study Tamil, but there are not that many. I get inquiries sometimes, people who go for social work, people who go for professional purposes or whatever. We also get young people who study the language for research into old literature or modern literature or whatever. It's never that many, it's never many more than 10 to 15 in a beginner's class. And they always say Tamil is a difficult language, where I say, of course it is, and you have to apply yourself. But that is our problem. The university authorities don't give enough classes for Tamil. You can't do much with 4 hours a week. You have to do a lot of own study. The chair I talked about was in Erlangen. It has been removed long ago. As I said, Tamil in Heidelberg, in Munich, in Cologne, Berlin is studied. But it's not as a Tamil studies department. That is only in Cologne. It's only as one language you can take alongside Sanskrit, Hindi, Bengali, whatever. And Hindi is easier, so people go for Hindi, Sanskrit, or whatever. Because everybody gives them an impression Tamil is difficult, it's not worth it. We have to change perceptions. We really have to change perceptions. We try to do that in Germany, but as you know, university authorities are very reluctant to give money for that. It's all IT, I to say, and economics, whatever. Real Arts, humanities, these sciences, universities don't give money. There has to be a movement that says we need this. So we have to have inside and outside help. And that's what I wanted to put to the audience. We have also to have help from the Tamils themselves to insist that Tamil is worth studying. Tamil does give things to the world. And there is a large group of Tamils in Germany which